இன்றைக்கி ஆவணி அவிட்டம் நிறைஞ்ச பௌர்ணமி. இன்றைக்கி என்னெல்லாம் விசேஷம், நம்ம என்னெல்லாம் செய்கிறது, யார் யாரெல்லாம் எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் போகலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இன்றைக்கி பிராமணர்கள்லாம் பூணூல் மாற்றுவாங்க. அவங்க தந்தையார் இறந்துருந்தாங்கன்னா எள் அப்புறம் சாதம் இதெல்லாம் வந்து தர்ப்பணம் பண்ணுவாங்க. அது ஒரு ரீசன். அடுத்து கணவர் மனைவிலாம் பிரிஞ்சிருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் இன்றைக்கி எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னா சிவபெருமான் கோயிலுக்கு போகலாம். அதுலேயும் அந்த கோயிலுக்குள்ளேயே குளம்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கோயிலுக்கு போகிறது ரொம்ப விசேஷம். இன்றைக்கி அவங்க மனசார வேண்டிக்கிட்டாங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்கிறதுக்கு அருமையான வாய்ப்புங்க. அதே மாதிரி திருமணமாகாதவங்கெல்லாம் இன்றைக்கி நீங்கள் ஒரு அம்மன் கோயிலுக்கு போய் வணங்கிக்கிறலாம். உடல்நிலை சரியில்லாதவங்க, ராகுவால் பாதிக்கப்பட்டவங்க, உடல்நிலை சரியில்லை அப்படின்னும் போதே ராகுவோட பாதிப்பு இருக்கும். அவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா இன்றைக்கி ஏதாவது ஒரு கோயில், அதாவது பத்ரகாளி அம்மன் கோயில் மாதிரி இல்லாட்டி ஏதாவது ஒரு அம்மன் கோயில், அங்கே போய் ஏதாவது எலுமிச்சம்பழத்தில் குங்குமம் தடவி அந்த வேலில் வந்து சொருகி வேண்டிக்கிறலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது கயிறு மந்திரிச்சு தர சொல்லி வாங்கி கையில் கட்டிக்கலாம். அந்த மாதிரி கட்டிக்கிறம்போது ராகுவோட பாதிப்பு நமக்கு கம்மியாக இருக்கும். இன்றைக்கி அவிட்டம் இல்லையா, அதனால இன்றைக்கி எந்த கோயிலுக்கு போனால் ரொம்ப விசேஷம்னா இந்த ஆத்தங்கரை, குளத்தங்கரை. இப்போ திருப்பரங்குன்றம் கோயிலே பார்த்திங்கன்னா குளம் இருக்கும். அது பக்கத்தில் எப்போவுமே குழந்தைங்கள்லாம் உட்காந்து வேதம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய வேதம் அந்த சொல்கிற ஒளி நமக்கு கேட்குறதே இன்றைக்கி ரொம்ப புண்ணியம். அதுவும் நம்ம அந்த வேதத்தெல்லாம் நம்ம கேட்டுகிட்டு இருந்துட்டு போய் அந்த குளத்துல இருக்க தண்ணி அள்ளி தெளித்தோம்னா அது இன்னுமே நமக்கு புண்ணியம் வரும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வேதத்தோட சக்தியெல்லாம் அந்த தண்ணி உள்வாங்கி அதை வந்து பல மடங்கு அதிகமாக பிரதிபலிக்கும். அந்த தண்ணியை நம்ம எடுத்து தெளிச்சுக்கிறது நமக்கு வந்து நேர்மறை ஆற்றல்லாம் அதிகப்படுத்தும். ஸோ இன்றைக்கி அந்த மாதிரி கோயிலுக்கு நீங்கள் போய் நீங்கள் குளத்துல இருக்க தண்ணியை தெளிக்கிறது உங்களுக்கு அவ்வளோ ஒரு புண்ணியமான செயலாக இருக்கும். புதுசாக இன்றைக்கி தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே அற்புதமான நேரங்க. இன்றைக்கி வந்து வேதம் கற்றுக்கிறவங்க, புதுசாக தொழில் தொடங்குறவங்க, ஏதாவது ஒரு படிப்பை நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, இன்றைக்கி நாளில் தொடங்குறது ரொம்பவே நல்ல விசேஷங்க. சுபகாரிய பேச்சுக்கள் கூட இன்றைக்கி ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. வேதங்களை தங்களை புதுப்பிச்சுக்கக்கூடிய நாள் இன்றைக்கி நாளுன்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு விசேஷமான நாளுங்க. இந்த நாளில் நம்ம எந்த தெய்வத்துக்கு போய் வழிபட்டாலும் சரி, மெயினாக குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டாலும் சரி, அதோட வேண்டுதல் வந்து கட்டாயமாக பலிக்கும்ன்றது ஐதீகம்.